ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்து அக்கா என்ன பண்ணுறாங்க, அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். இங்க பாருங்க, அக்கா ஜாலியா சின்சன் பார்த்துட்டு இருக்காங்க. எனக்கு காமி காமி. அண்ணனுக்கு சின்சன் பிடிக்கும், ஆனால் பிடிக்காது. ஒரு சில வீடியோலாம் பாருங்க. சின்சன் பிடிக்கும்னா லைக் பண்ணுங்க. இங்க பாருங்க, அக்காவை எப்படி படுத்துட்டு இருக்காங்கன்ட்டு. அப்பாவை பார்ப்போம் வாங்க. அப்பா ஜாலியா மொபைல் பார்த்துட்டு இருக்காங்க. மொபைல் என்ன பண்றாங்கன்னு இருக்குதெல்லாம், ஆனா மொபைல் பார்த்துட்டு இருக்காங்க. அம்மா என்ன பண்றாங்கன்னு பார்ப்போம். இதோ குளிச்சிட்டு இருக்காங்க, குளிச்சிட்டு இருக்காங்க. இப்பதான் அப்பா எந்திரிச்ச வராது, மொபைல் கையில இருக்காமே. சாப்பாடு வேணுமா? இங்க உட்கார சொல்றாங்க. ஆனா நான் வீடியோ எடுக்கணும். பாருங்க. அப்பா, உங்களுக்கு இந்த படம் பிடிக்குமா? இந்த படம் உங்களுக்கு பிடிக்குமா?
இந்த படம் பிடிக்காது.
எனக்கும் பிடிக்காது. ஓகே, எல்லாமே பண்ணியாச்சு. Thank you, thank you, thank you, bye.